ராகு கேது நாக தோஷம் நிவர்த்தி செய்யும் காஞ்சிபுரம் மகாளீஸ்வரர். பொதுவாக சிவாலயங்களில் சிவபெருமான் லிங்க திருமேனியாக மட்டுமே காட்சி தருவார். மிக அரிதாக ஒரு சில கோவில்களில் மட்டுமே உருவமாக காட்சி தருகிறார். நவகிரகங்களுக்கு அருள் செய்வதற்காக பல்வேறு இடங்களில் சிவன் கோவில் கொண்டிருந்தாலும் அந்த கோவில்களில் எல்லாம் மூலஸ்தானத்தில் சிவனும் நவகிரக சன்னதிகள் தனியாகவும் இருக்கும். ஆனால் சிவனுடன் நவகிரகங்கள் இணைந்து காட்சி தருவது மிக அரிதான காட்சியாகும். அப்படி சிவபெருமான் பாவ கிரகங்களான ராகு மற்றும் கேதுவுடன் இணைந்து அவர்களை இரு கரங்களிலும் தாங்கியபடி இருப்பது எங்குமே காண முடியாத திருக்கோலமாகும். அப்படிப்பட்ட இந்த தலத்தில் வந்து ஈசனை துதிப்பவர்களுக்கு சர்ப்ப தோஷங்களோ ராகு கேதுவால் ஏற்படும் சுப காரிய தடைகளோ ஏற்படாது என்பது நம்பிக்கை. நவகிரகங்கள். ஜோதிட சாஸ்திரப்படி ராகும் கேதுவும் பாவ கிரகங்கள் என்றும் இரட்டை கிரகங்கள் என்றும் சொல்லப்படுபவை. பூர்வ புண்ணிய கர்ம விவைகளின் அடிப்படையில் பலாபலன்களை கொடுக்கும் கிரகங்களாக இவை உள்ளன. சர்ப்ப கிரகங்களான இவைகளே திருமண தடை, புத்திர பாக்கிய தடை ஏற்பட காரணமாக உள்ளன. குறிப்பாக இளம் வயதில் இருப்பவர்களின் வாழ்க்கையில் பல விதமான தோஷங்கள், குறிப்பாக கால சர்ப்ப தோஷம், நாக தோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் ஏற்பட காரணமாக இருப்பதும் இவைகள்தான். ராகு கேது நவகிரகங்களில் சனி பகவானுக்கு அடுத்தபடியாக அனைவரையும் மிரள வைக்கும் கிரகங்கள் ராகுவும் கேதுவும் தான். மனிதன் பாதி, பாம்பு பாதி என உடல் அமைப்பை கொண்ட இந்த கிரகங்கள் அசுரர்கள் ஆவர். பாற்கடலை கடைந்த போது தேர்வர்களைப் போல் வேடமிட்டு மகாவிஷ்ணு அளித்த அமிர்தத்தை பருகினர். இதனால் தனது சுதர்சன சக்கரத்தை கொண்டு இவர்களை இரண்டு துண்டுகளாக வெட்டினார் திருமால். இருந்தும் அமிர்தத்தை உண்டதால் மரணம் இல்லாத வாழ்வை பெற்றன. பிறகு சிவனை நோக்கி தவம் இருந்து நவகிரகங்களில் ஒருவராக இடம் பிடித்தனர். காஞ்சிபுரம் சிவாலயம். பொதுவாக ராகுவும் கேதுவும் நவகிரகங்கள் ஒரு கிரகமாக தான் இடம் பிடித்திருப்பார்கள். இவர்களுக்கு என தனி சன்னதி திருநாகேஸ்வரம் போன்ற குறிப்பிட்ட பரிகார தலங்களில் மட்டுமே உள்ளன. அங்கும் உடலில் ஒரு பாதி மனிதனாகவும் ஒரு பாதி பாம்பாகவும் உள்ள உருவத்தை மட்டுமே தரிசிக்க முடியும். ஆனால் இருவருமே மனித முகத்துடன் காட்சி தரும் கோவில் ஒன்று தமிழகத்தில் உள்ளது. காஞ்சிபுரம் மகாகாளீஸ்வரர் ஆலயம். அதிலும் சிவபெருமானே தனது ஒரு கையில் ராகுவையும் மற்றொரு திருக்கரத்தில் கேதுவையும் தாங்கி இருப்பது போலவும் இவர்களுக்கு அருகில் பார்வதி தேவி அமர்ந்து இருப்பது போன்ற காட்சி அமைந்திருக்கும். இது போன்ற காட்சியை வேறு எங்கும் தரிசிக்க முடியாது. ராகு கேதுவை தனது திருக்கரங்களில் தாங்கியபடி காட்சி தரும் சிவபெருமானை காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் மேற்கு ராஜகோபுரத்தின் பின்புறம் பழமையான மாகாளேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது.
ராகு கேது நவக்கிரக பரிகார ஸ்தலமான இக்கோவில் ஹிந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் பராமரிக்கப்படுகிறது. இங்கு எழுந்தருளியுள்ள மாகாளேஸ்வரரை காளஹஸ்தியில் வசித்து வந்த மாகாளன் என்ற பாம்பரசன் சிவபெருமான் இட்ட சாபத்தை போக்கிக் கொள்ள தரிசித்து பாப விமோசனம் பெற்றதாக காஞ்சி புராணத்தில் கூறப்பட்டு உள்ளது. இக்கோவிலின் கர்ப்பகிரகத்தில் ராகு கேது சிவபெருமானுடன் உள்ள திருக்கோல காட்சி அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஒன்பது நவக்கிரகங்களுக்கும் தனித்தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. இதில் நவக்கிரக நாயகர்கள் அனைவரும் தம்பதி சமேதராய் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். மேலும் இக்கோவிலில் ராகு கேது பகவானுக்கு தனித்தனி சந்நிதி அமைந்துள்ளதால் ராகு கேது பெயர்ச்சியின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரகதோஷ பரிகார நிவர்த்திக்காக வந்து வழிபட்டு செல்கின்றனர். ராகு கேதுவுடன் ஈசன் மகாகாளீஸ்வரர், மாகாளேஸ்வரர் என பல பெயர்களில் இத்தல இறைவன் அழைக்கப்படுகிறார். மாகாளன் என்ற பாம்பு காளஹஸ்தியில் இருந்து இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டு முக்தி பெற்றதால் இத்தல இறைவன் மாகாளேஸ்வரர் என அழைக்கப்படுவதாக தல புராணம் சொல்கிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள முக்கிய சிவாலயங்களில் ஒன்றாக திகழும் இக்கோவில் ராகு கேது பூஜித்த தலமாக உள்ளது. இதனால் இது ராகு கேதுவுக்கு உரிய முக்கிய பரிகார தலமாக விளங்குகிறது. இத்தலம் காமகோட்டத்திற்கும் காளி கோவிலுக்கும் இடையில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் வந்து வழிபட்டால் திருமணத்தடை, புத்திர பாக்கிய தடை ஆகியன விலகும், சர்ப்ப தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். இந்த வீடியோவை பற்றிய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.